Welcome to Cinema Bogan. இன்றைக்கி நம்ம போகன் சினிமாட்டிக் அப்டேட்டில் என்னென்ன அப்டேட்லாம் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எஸ்டிஆர் அவர்கள் நடிக்கும் எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் மூவியையும், sivakarthikeyan அவர்கள் நடிக்கும் parasakthi மூவியையும், dhanush அவர்கள் நடிக்கும் idlykadai மூவியையும் டேவன் பிக்சர்ஸ் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. நெல்சன் அவரோட இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் ஜெயிலர் டூ படத்தில் வந்து ஸ்பெஷல் கேமியோவாக வந்து ஜெய் பாலையா வந்து அவர் நடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. நெல்சன் அவர்களை நந்தமுரி பாலகிருஷ்ணன் வந்து பாராட்டியிருக்காரு ஜெயிலர் படத்துக்காக. ஜெயிலர் டூ மூவி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் வேற என்னென்ன அப்டேட்லாம் வருது அப்படின்றத. டைரக்டர் சங்கர் அவர்கள் வந்து இந்தியன் த்ரீ படத்துக்கு அப்புறம் வேல்பாரி அப்படின்ற ஒரு படத்தை வந்து இயக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தோட வேலைகள்லாம் வந்து இப்போ தாமதமாக நடந்து வந்துட்டு இருக்க நிலமையில இப்போ சங்கர் அவர்கள் வந்து துருவ் விக்ரம வச்சு அடுத்த படம் வந்து இயக்க இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் வேற என்னென்ன அப்டேட்லாம் வருது அப்படின்றத. ஆதிக் ரவிச்சந்திரன் அவரோட இயக்கத்தில் அஜித்குமார், த்ரிஷா, அர்ஜுன் தாஸ் இவர்கள்லாம் நடிக்கும் குட் பேட் அக்லி படத்தோட மொத்த பட்ஜெட் அப்படின்னு பார்த்தோம்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வெளிவந்திருக்கு. இந்த படத்தோட டீசர் வந்து இந்த மாதம் எண்டில் இல்லைன்னா மார்ச் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் டீசர் எப்படி இருக்கு அப்படின்றத. கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் சூர்யா மற்றும் பூஜா ஹெக்டே நடிக்கிற ரெட்ரோ படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாக போகுது. படத்தை பற்றி இன்னும் வேற என்னென்ன அப்டேட்லாம் வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். நடிகர் அஜித்குமார் அவரோட குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகிற இருக்க நிலமையில மகாராஜா மூவியோட டேரக்டர் நித்திரன் சாமிநாதன் அவர்களும் போர்த்தொழில் டேரக்டர் விக்னேஷ் ராஜா இவங்க ரெண்டு பேருமே அஜித் அவங்கள்ட்ட வந்து அவங்களோட அஜித்தோட அடுத்த படத்துக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. இன்னும் வேற என்னென்ன அப்டேட்லாம் வருது அப்படின்றத பார்க்கலாம். மணிகண்டன் அவரோட நடிப்பில் ராஜேஸ்வர் காளிசாமி இயக்குன குடும்பஸ்தன் படம் போன மாதம் ஜனவரி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த படத்தை ஆக்டர் கமல்ஹாசன் அவர்கள் வந்து பார்த்துட்டு இந்த மூவியோட டீமை வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரியான இன்னும் வேற என்னென்ன அப்டேட்லாம் வருது அப்படின்றத பார்க்கலாம். sivakarthikeyan அவர்கள் parasakthi மூவி நடிச்சிட்டு இருக்க நிலையில எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ மூவியோட டைட்டில் டீசர் வந்து sivakarthikeyan அவரோட பர்த்டேக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு, அதாவது பிப்ரவரி பதினேழு அன்னைக்கு டைட்டிலும் டீசரும் ரிலீஸ் ஆக போகுதுன்னு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் வேற என்னென்ன அப்டேட்லாம் வருது அப்படின்றத. ஆக்டர் atharvaa அவர்கள் சிவகார்த்திகேயனோட parasakthi மூவில ஒரு முக்கியமான ரோல் நடிச்சிட்டு இருக்க நிலைமையில டேவன் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ற ஆகாஷ் பாஸ்கரன் இயக்கத்துல ஆக்டர் atharvaa அவரோட நெக்ஸ்ட் ஃபிலிமோட டைட்டில் ப்ரோமோ வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இன்னும் வேற என்னென்ன அப்டேட்லாம் வருது அப்படின்றத பார்க்கலாம். சூர்யா நடிச்சிட்டு இருக்க சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் மூவி தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யாவோட ரெட்ரோ மூவி பிடிஎஸ்சினை காமிக் வடிவில் வெளியிட்டிருக்காங்க படக்குழு. அஸ்வந்த் மாரிமுத்து இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிச்சிருக்க டிராகன் மூவி வர பிப்ரவரி இருபத்தி ஒன்று அன்னைக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த மூவியோட ட்ரைலர் வந்து நேற்று வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த மூவியோட ட்ரைலர் வந்து ரொம்ப ஃபன்னாகவும் ஃபயராகவும் இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் படம் எப்படி இருக்கு அப்படின்றத.
லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி நடிச்சிட்டு இருக்க கூலி பட ஷூட்டிங் வந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னும் இந்த படத்தோட ஒரு சீனை படக்குழு வெளியிட போகிறாங்க அப்படின்னும் இந்த மூவி வர ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு படக்குழு அப்டேட் பண்ணியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் படம் எப்படி இருக்கு அப்படின்றத. நம்ம அட்லி அவர்கள் ஜவான் மூவிக்கு அப்புறம் இன்னும் எந்த மூவியும் டைரக்ட் பண்ணல. அவர் அடுத்த மூவி அல்லு அர்ஜுன் அவரோட தான் படம் பண்ண போறாரு அப்படின்னும் இந்த படத்தில் புதிய மியூசிக் டைரக்டரான சாய் அபயங்கர் தான் இசையமைக்க போறாருங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் வேற என்னென்ன அப்டேட்ஸ் வருது அப்படின்றத. பிப்ரவரி இருபத்தி ஒன்று dhanush அவரோட டைரக்ஷனில் ரிலீஸ் ஆக இருக்கும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் மூவியோட ட்ரைலர் நேற்று ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த நிலமையில மூவியும் நல்லா இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம் படம் எப்படி இருக்கு அப்படின்றத. யுவன் அவரோட மியூசிக் அண்ட் டைரக்ஷனில் ரியோ ராஜ் நடிக்கிற ஸ்வீட் ஹார்ட் மூவியோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் நேற்று ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. கேவிஎன் நந்தா டைரக்ஷனில் விமல் அவரோட படவா மூவி பிப்ரவரி பதினாலு அன்னைக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. சூர்யா அவர்களும் நடிச்சிருக்காரு. விமல் மற்றும் சூர்யா அவங்களோட காம்போ ஆஃப்டர் லாங் டைம்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆக போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம் படம் எப்படி இருக்கு அப்படின்றத. கார்த்திக் சுப்பராஜ் டைரக்ஷனில் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் மூவி இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்க நிலமையில இந்த மூவியில் சந்தோஷ் நாராயணன் அவரும் இருக்கிறதாவும் ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அஜித்குமார் மற்றும் சந்தோஷ் நாராயணன் காம்போ எப்படி இருக்கு அப்படின்றத. எஸ் எஸ் லலித்குமார் ப்ரொடக்ஷனில் டைரக்டர் வெற்றிமாறன் அவரோட கோ டைரக்டரான சுரேஷ் அவரோட இயக்கத்தில் விக்ரம் பிரபுவோட அடுத்த படத்தை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் எஸ் எஸ் லலித்குமார் அவரோட பையன் கே அக்ஷயகுமாரும் அறிமுகமாக போறாருன்னு அப்படின்ற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. பெயரிடப்படாத இந்த படம் நிஜ வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டது அப்படின்னும் இந்த ஸ்டோரியை டானாக்காரன் டைரக்டர் தமிழ் அவர்கள் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படத்தோட முதல் கட்ட படப்பிடிப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னும் சீக்கிரமாவே இன்னும் வேற யார் யார் நடிக்க இருக்காங்க அப்படின்றதும் படக்குழு கூடிய சீக்கிரமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன அப்டேட்லாம் வரப்போறது அப்படின்றத. சதீஷ் கிருஷ்ணன் அவரோட டைரக்ஷனில் கவின் நடிக்கும் படத்துக்கு கிஸ் அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த டைட்டில் சில மாசத்துக்கு முன்னாடி டிடி நெக்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவே ரிப்போர்ட் கொடுத்திருந்த நிலைமையில பிப்ரவரி பத்தாம் தேதி இந்த மூவியோட டைட்டில் அதிகாரப்பூர்வமாக வெளியாயிருக்கு. படத்தோட டீசர் பிப்ரவரி பதினாலு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. சதீஷ் ஒரு பிரபல நடன இயக்குனர் மற்றும் நடிகர். இவர் கிஸ் படம் மூலமா இயக்குனராக அறிமுகமாயிருக்காரு. அயோத்தி மூவில நடிச்ச பிரீத்தி அஸ்ரானி இந்த படத்துல ஹீரோயினா நடிக்கிறாங்க. இன்னும் மற்ற நடிகர்களை பத்தின இன்ஃபர்மேஷன்லாம் ரகசியமா வச்சிருக்காங்க படக்குழு. இந்த மூவி ஒரு லவ் அண்ட் காமெடி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூவி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி லாங்குவேஜ்லையும் ரிலீஸ் ஆக இருக்குன்னு படக்குழு சொல்லியிருக்காங்க. இன்னும் மூவியோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் வேற என்னென்ன அப்டேட்லாம் வரப்போகுது அப்படின்றத. dhanush அவர்கள் ஆக்டர் மட்டும் இல்லாமல் இயக்குனராகவும் தமிழ் சினிமாவில் பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. இவர் இயக்கி வெளியாக இருக்கும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் மூவி வெளியாக இருக்கும் நிலையில dhanush நடிச்சு இயக்கி வரும் அவரோட நாலாவது படமான idlykadai இந்த மூவில அருண் விஜய், நித்யா மேனன், சத்யராஜ், ராஜ்கிரண் இப்படின்னு பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த மூவி ஏப்ரல் பத்து அன்னைக்கு ரிலீஸ் ஆக இருக்குன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்த நிலையில இப்போ ஆகஸ்ட் மந்த் தான் மூவி ரிலீஸ் ஆக போகுதுன்னு படக்குழு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் படம் முழுசா எடுக்காத காரணத்தினால டேட் தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் படக்குழு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து படக்குழு அதிகாரப்பூர்வமான அப்டேட்டை வெளியிடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன அப்டேட்லாம் சொல்ல போறாங்க அப்படின்றத.
தளபதி விஜய் அவரோட நடிப்பில் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு வெளிவந்த சச்சின் மூவி வர மே மந்த்து சம்மர் டைமில் ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணுற விதத்தில் போஸ்டரை தயாரிப்பாளர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. டேரக்டர் மாரி செல்வராஜ் அவரோட இயக்கத்தில் துருவ் விக்ரம், அனுபமா பரமேஸ்வரன் நடிக்கும் பைசன் மூவி வர மே மந்த் ரிலீஸ் ஆக இருக்குன்னு படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் இந்த படத்தோட வேற என்னென்ன அப்டேட்லாம் வரப்போகுது அப்படின்றத. தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருவர் தான் விஜய் தேவரகொண்டா. இவர் இப்போ வந்து கீதா கோவிந்தம், அர்ஜுன் ரெட்டி உள்ளிட்ட படங்கள் மூலமாக ரசிகர்கள் மனதில் வந்து இடம் பிடிச்சவர். இவர் கடைசியாக வந்து ஃபேமிலி ஸ்டார் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருந்தார். இப்போ விஜய் தேவரகொண்டா வந்து அவரோட பன்னெண்டாவது திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராரு. தற்காலிகமாக அந்த படத்துக்கு வந்து விடி டுவெல் அப்படின்ற பேர் வச்சிருக்காங்க. இந்த படத்தை கௌதம் தின்னூரி இயக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தோட மியூசிக் வந்து அனிருத் இசையமைக்கிறாரு. இந்த படத்தோட டைட்டில் டீசர் வந்து நாளை வெளியாக இருக்கிற நிலமையில அதுக்கான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த டீசர்ல விஜய் தேவரகொண்டாவுக்கு சூர்யா அவர்கள் டப் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதை தொடர்ந்து ஜூனியர் என்டிஆர் வந்து விஜய் தேவரகொண்டாவுக்கு தெலுங்கு மொழியில குரல் கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இந்த படம் மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திரைக்கு வரும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் படம் எப்படி இருக்கு அப்படின்றத. நடிகர் தர்ஷன் அவரோட அடுத்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கும் டைட்டிலும் வெளியாகிருக்கு. நடிகர் தர்ஷன் வந்து தமிழ் சினிமாவில் ஆரம்பத்திலேயே sivakarthikeyan நடிப்பில் வெளியான ரஜினி முருகன் படத்தில் ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் sivakarthikeyan தயாரிப்பில் வெளியான கனா படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். அதை தொடர்ந்து தும்பா படத்துலையும் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. இப்போ இவரோட புதிய படம் ஒன்றில் ஹீரோவாக நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தை அறிமுக இயக்குனரான ராஜவேல் வந்து இயக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தில் தர்ஷனுக்கு ஜோடியாக வந்து மலையாள நடிகை ஹர்ஷா பைஜு நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து காளி வெங்கட், வினோதினி, தீனா போன்ற பல நடிகர் நடிச்சிட்டு இருக்கிற நிலைமையில இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கையும் டைட்டிலையும் வந்து படக்குழு வெளியிட்டிருக்காங்க. ஹவுஸ்மேட் அப்படின்னு இந்த படத்துக்கு வந்து பெயர் வச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் வேற என்னென்ன அப்டேட்லாம் வருது அப்படின்றத. யூடியூப்ல காமெடி வீடியோக்களை வெளியிட்டு இருந்த பிரபலமான கோபி சுதாகர் வந்து இப்போ யூடியூப்பையும் தாண்டி வந்து இருவருமே வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில கோபி சுதாகரின் பரிதாபங்கள் ப்ரொடக்ஷன் வந்து தயாரிக்கும் இரண்டாவது திரைப்படம் வந்து குறித்த அறிவிப்பு வெளியாகியிருக்கு. இப்படத்துக்கு வந்து ஓ காட் பியூட்டிஃபுல் அப்படின்ற ஒரு பெயரை வச்சிருக்காங்க. இப் இந்த படத்தோட டைட்டில் டீசர் வந்து வெளியாகி இருக்க நிலைமையில இந்த படத்தை வந்து விஷ்ணு விஜய் வந்து இயக்குறாரு அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் படம் எப்படி இருக்கு அப்படின்றத. ஆக்டர் கார்த்தி அவரோட இருபத்தி ஒன்பதாவது மூவியை டானாகரன் மூவி எடுத்த டேரக்டர் தமிழ் வந்து இயக்க போகிறதாகவும் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாகவும் ரீசெண்டாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. கார்த்தி லாஸ்ட்டாக வந்து மெய்யழகன் படத்தில் நடிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து வா வாத்தியாரே படம் வந்து ஷூட்டிங் ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னும் சர்தார் டூ மூவி வந்து நடிச்சிட்டு இருக்கிறதாகவும் அந்த மூவி முடிச்சதுக்கப்புறம் கார்த்தி டுவெண்ட்டி நைன் மூவி வந்து நடிக்க போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்திருக்கு. கார்த்தி டுவெண்ட்டி நைன் மூவி வந்து ரெண்டு பார்ட்டாக எடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் வேற என்னென்ன அப்டேட்லாம் வருது அப்படின்றத.
பா விஜய் டைரக்ஷனில் ஜீவா, ராசிகண்ணா, அர்ஜுன் நடிக்கும் அகத்யா மூவி ட்ரெய்லர் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ட்ரெய்லரே செம்ம த்ரில்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு. பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட் வந்து இந்த மூவி ரிலீஸ் ஆக போகுதுன்னு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் மூவி எப்படி இருக்கு அப்படின்றத. ஆக்டர் விஜய் அவரோட பையன் ஜேசன் சஞ்சய் லண்டனில் வந்து திரைக்கதை வந்து எழுதுவது தொடர்பான பிஏ ஹானர்ஸ் படிப்பு முடிச்சிருக்காரு. இவர் வந்து சில குறும்படங்களை வந்து இயக்கியிருக்காரு. இப்போ இவர் வந்து லைக்கா ப்ரொடக்ஷனில் ஒரு படம் இயக்க இருக்காரு. அந்த படத்தில் வந்து நடிகராக வந்து சந்தீப் கிஷன் வந்து நடிக்க போகிறதாகவும் சில மாதங்களாகவே இதுக்கான முன் தயாரிப்பு பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கதாகவும் இப்போ இந்த படத்தோட படப்பிடிப்பு வந்து சென்னையில் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் வந்து வெளிவந்திருக்கு. இதோட முதல் கட்டமாக வந்து சந்தீப் கிஷன் அவரோட சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் படமாக்கப்பட போகிறதாகவும் ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்லாம் குறித்து விரைவிலே அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் வேற என்னென்ன அப்டேட்லாம் வருது அப்படின்றத. ஏஆர் முருகதாஸ் அவரோட டைரக்ஷனில் எஸ்கே நடிக்கும் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ மூவியோட டைட்டில் வந்து பிப்ரவரி பதினேழு, அதாவது மண்டே அன்னைக்கு வெளியாகும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து அனிருத் அவர்கள் வந்து இசையமைக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. sivakarthikeyan மற்றும் ஏஆர் முருகதாஸ் வந்து முதல் முறையாக வந்து இணைந்திருக்க படம் வந்து இந்த படம் தான் அப்படின்ற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் வித்யுத் ஜம்வால், பிஜு மேனன், விக்ராந்த், ஷபீர் கல்லாரக்கல், சஞ்சய் மற்றும் சஞ்சனா நமிதாஸ் இவங்கெல்லாம் வந்து நடிக்க போகிறதாகவும் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் வேற என்னென்ன அப்டேட்லாம் வருது அப்படின்றத. அருள்நிதி அவர்கள் வந்து டிமாண்டி காலனி டூ படத்துக்கு அப்புறம் இன்னும் வேற எந்த மூவியும் ரிலீஸ் ஆகலை. இப்போ வந்து புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. சன் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷனில் முத்தையா இயக்கத்தில் அருள்நிதி மற்றும் வந்து தானியா ரவிச்சந்திரன் இவங்க நடிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் வந்து ஒரு குத்துச்சண்டை வீரர் அப்படின்ற ஒரு கேரக்டரில் நடிக்க போறாரு அப்படின்ற ஒரு அப்டேட் வெளியே வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் படக்குழு வந்து வேற என்னென்ன அப்டேட்லாம் வெளியிடுறாங்க அப்படின்னு. அஸ்வந்த் மாரிமுத்து அவரோட இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வந்து டிராகன் மூவி வந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்று அன்னைக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. ரிலீஸ் ஆக இருக்க இந்த நிலமையில படத்தில் வந்து ஸ்மோக் பண்ணுற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வந்தால் சென்சார் ப்ராப்ளம் ஆயிரும்ன்ற காரணத்தினால படத்தோட டூரேஷனை வந்து ரெண்டு மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷம் ஐம்பது செகண்ட் அப்படின்னு ஆக்கியிருக்காங்க. படத்தோட டூரேஷனை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் வேற என்னென்ன அப்டேட்லாம் வருது அப்படின்றது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட் தெரிஞ்சுக்க Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.